வெற்றி பெற்ற மூமின்கள் உடைய அந்த பட்டியலில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா தொழுகையில் பயபக்தியோடு தொழுபவர்கள் என்று சொன்னான். வீணான விஷயங்களை விட்டு புறக்கணித்து வாழ்பவர்கள் என்று சொன்னான். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் அடுத்த வசனத்தில் சொல்கிறான், வெற்றி பெற்ற முஃமின்கள் யார் என்றால் அவர்கள் ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஜக்காத் என்பது அல்லாஹ் நமக்கு விதித்துள்ள பொருளாதார கடமை. எப்படி தொழுகை என்பது உடல் ரீதியான ஒரு கடமையோ வணக்கமோ, அதுபோல நமக்கு அல்லாஹ் தந்திருக்கும் பொருளாதாரத்திலே ஒரு குறிப்பிட்ட அளவை அதை எத்திவிட்டால், குறிப்பிட்ட காலம் நம்மிடத்தில் இருந்தால் அதிலே ஜக்காத்து கடமையாகிறது. ஜக்காத்தை குறித்து ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் அதை தொழுகையோடு இணைத்து இணைத்து பேசுகிறான். தொழுகை எப்படி அவசியமோ, ஒரு மனிதன் அதை முக்கியத்துவம் கொடுத்து நிறைவேற்ற வேண்டுமோ, அதே போல ஜக்காத் என்பது அது ஏழைகளுக்கான ஒரு பாகம், ஒரு பங்கு. அது நம்முடைய பொருளே அல்ல. அது நம்முடைய பொருளே அல்ல. நம்முடைய பொருள்களில் அவர்களுக்கான ஒரு பங்கை சேர்த்து அல்லாஹ் நம்மிடம் தந்திருக்கிறான். அதை நாம் சரியான முறையில் கணக்கிட்டு வெளியாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதில் நாம் விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. அதனால்தான் அல்லாஹு தாலா இதுபோல கடமையான காரியங்களை கூட வெற்றி பெறக்கூடிய தன்மைகளில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். நாளை மறுமையில் ஒரு அடியான் வருகிற போது ஜக்காத் ரீதியான ஒரு கடமையை நிறைவேற்றாமல், பொருளாதார கடமையை நிறைவேற்றாமல் ரப்பிடத்தில் வந்தால் அது மிகப்பெரிய தண்டனைக்கும் குற்றத்திற்கும் அவன் ஆளாகிறான். இப்ப ஜக்காத்தினுடைய முக்கியத்துவத்தை இஸ்லாமிய சமுதாயம் விளங்கி சரியாக அமல் செய்தார். ஒரு கணக்குக்கு நான் சொல்லுவேன், இன்று இஸ்லாமிய மக்களிடத்தில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை சரியான முறையிலே கணக்கிட்டு சரியான முறையில் அதனுடைய ஜக்காத்தை நிறைவேற்றப்பட்டால் முஸ்லிம் சமூகத்திலே ஏழைகள் வறியவர்கள் என்று இருக்க மாட்டார்கள். நாம் அதை சரியான முறையில் கணக்கிடுவதில்லை அல்லது சரியான முறையில் கொடுப்பதில்லை. பல பேர் அதை கொடுக்கிறாங்க, ஆனால் யாருக்கு போய் சேர வேண்டுமோ, யார் ரொம்ப ஹக்கானவங்களோ ரொம்ப உரிமையானவர்களோ அவர்கள் தவிர்க்கப்படுகிறார்கள். இஸ்லாமிய பெரியவர்களே, நாம் ஜக்காத்தை கொடுப்பதினால் நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பயன்பாடு என்ன தெரியுமா? நம்முடைய உள்ளத்திலிருந்து பொருளாதார மோகம் வெளியாகி விடுகிறது. பொருளாதார மோகம் என்பது அது காரூனுடைய மோகம், அது நமக்கான தன்மை அல்ல. ஒரு முஃமினுடைய தன்மை என்பது பொருளாதாரத்தை அவர் பயன்படுத்துவாரை ஒழிய அதன் மீது அதிகப்படியான ஆசையும் அதிகப்படியான மோகமும் கொண்டு வாழ மாட்டார். காரணம், அது அவ்வளவு நல்லதற்கல்ல.
குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்வான், ஒரு மனிதனுக்கு பொருள் வந்துவிட்டால், பணக்காரன் ஆகிவிட்டால் அவன் செய்கிற வேலைகள் எவ்வளோ மோசமான வேலைகள் எல்லாம், பாவங்கள் எல்லாம் செய்வான் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப நமக்கு என்ன புரிகிறது? ஒரு முஃமினுக்கு பொருளாதாரம் என்பது அது பொருத்தமல்ல. குறிப்பாக அதன் மீது உண்டான மோகமும் ஆசையும் பொருத்தமல்ல. ஜக்காத்தை கொடுப்பதால் நம்முடைய உள்ளத்திலிருந்து மாலி முஹப்பத் நிக்கல் ஜாத்தி, பொருள் ரீதியான பிரியம் என்பது வெளியாகி விடுகிறது. எப்ப பொருள் ரீதியான பிரியம் வெளியாகுதோ கஞ்சத்தனம் ஏற்படாது, சேமிக்க வேண்டும் என்கிற ஒரு சுயநலம் உண்டாகாது, பிறருக்கு கொடுக்கணுங்கிற சிந்தனை மேலோங்கி கொண்டே இருக்கும். இரண்டாவதாக, ஏழ்மையும் வறுமையும் சமுதாயத்தை விட்டும் காணாமல் போய்விடும். அதில் எல்லாரும் நாம பணக்காரராக ஆகுவோம் என்று அதனுடைய பொருள் அல்ல. யார் அன்றாட தேவைக்கே கஷ்டப்படுகிறாரோ அவருடைய கஷ்டத்தை பார்த்து நாம் சும்மா இருக்க முடியாது இல்லையா? அப்ப ஜக்காத்தை கொடுப்பதன் மூலமாக அவருடைய கஷ்டம் நீங்குகிறது, அவரும் ஓரளவு நிமிர்ந்து வாழ முடியும். அல்லாஹு தாலா உலகத்தில் எல்லோரையும் ஒரே மாதிரி படைக்கல, எல்லோருக்கும் அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை கொடுக்கல. அதற்காக வேண்டி ஒருவர் கஷ்டப்படுகிறார் என்று சொன்னால் அது கஷ்டத்திலே இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்முடைய ஜக்காத்தின் மூலமாக, நம்முடைய சதக்காவின் மூலமாக அவரை கொஞ்சம் நிமிர்த்தலாமா இல்லையா? அதற்குத்தான் அல்லாஹ் நம்மிடத்திலே பொருளை தந்திருக்கிறார். அப்ப இரண்டாவது பயன்பாடு, நம்முடைய ஜக்காத்தின் வழியாக சமுதாயத்திலே ஏழ்மையும் வறுமையும் இல்லாமல் போகிறது. மூன்றாவதாக, நாளை கியாமத்து நாளையில அதுபோல மக்கள் ஜக்காத்தை கொடுத்து வாழ்ந்த மக்கள் வெற்றி பெற்ற ஒரு நிலையில் வாழுகிற போது அது மிகப்பெரிய ஒரு லட்சியத்தை அடைந்த திருப்தி கிடைக்கும். இஸ்லாமிய பெரியவர்களே, ஒவ்வொரு நாளும் 2 மலக்குகள் இந்த சுபகுடைய நேரத்திலே கீழே இறங்குகிறார்கள். ஹதீஸினுடைய செய்தி. ஒவ்வொரு நாளும் 2 மலக்குகள் வானிலிருந்து பூமிக்கு இறங்குகிறார்கள். அவங்க எதுக்கு இறங்குறாங்கன்னா இந்த துவாவை செய்வதற்குன்னே இறங்குறாங்க, வேற எந்த வேலையும் அவங்களுக்கு இல்லை. அவங்க கீழே இறங்குகிற போது ஒரு மலக்கு இப்படி துவா செய்கிறார், அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா. அல்லாஹுவே, செலவழிக்கக்கூடிய நபர்கள், அது சக்காத்தில் செலவழித்தாலும் சரி, சதக்காவில் செலவழித்தாலும் சரி, அல்லது வீட்டினுடைய தேவைகள் அத்தியாவசிய தேவைகளுக்கு செலவழித்தாலும் சரி, யா அல்லாஹ் நீ செலவழிக்கக்கூடிய நபருக்கு சிறந்த பகரத்தை கொடு என்று ஒரு மலக்கு துவா செய்கிறார். மற்றொரு மலக்கு என்ன செய்கிறார்? அல்லாஹும்ம அஅதி மும்சிக்கன் தலஃபா. அல்லாஹுவே, செலவழிக்காமல் கஞ்சப்படுகிற நபர், தானே வைத்துக் கொள்கிற நபருக்கு நீ அவருடைய பொருளிலே அழிவை கொடு என்று அவர் துவா செய்கிறார். ஒருவர் துவா செய்ய இன்னொருவர் ஆமீன் சொல்வார் என்று நாம அதனுடைய கருத்தை யோசிக்கிறோம். அப்படியானால் மலக்குகளுடைய துவா ஜக்காத்தையும் சதக்காவையும் கொடுக்கிற நபர்களுக்கு கிடைக்கிறது, சிறந்த பகரம் கிடைக்கிறது. இதுவரைக்கும் நாம ஒருவருக்கு கொடுத்ததினால் நம்முடைய பொருள் குறைந்தது என்று ஒருபோதும் நாம நினைச்சதே இல்லை.
ஒரு சாதாரண கடைநிலை முஸ்லிம் கூட ஒரு 10 ரூபாயை ஒருவருக்கு கொடுத்த பின்பு, அடடா நம்மிடத்தில் இருந்து இந்த 10 ரூபாயும் போயிருச்சு அப்படின்னு நினைச்சிருங்க. அல்லாஹ் அதற்கு பகரமாக கொடுத்து விடுகிறான். காரணம், இந்த மலக்கினுடைய துவா, அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, செலவழிக்கக்கூடிய நபருக்கு நீ சிறந்த பகரத்தை கொடு. அப்ப ஜக்காத்தை நாம என்னென்ன பொருள்களெல்லாம் ஜக்காத்து வாஜிபு என்று இஸ்லாம் சொல்கிறதோ, காசு பணங்கள், தங்கம் வெள்ளி, வியாபார பொருள்கள், விவசாயங்கள், கால்நடைகள், இவைகளில் எதிலெல்லாம் ஜக்காத்து வாஜிபு, ஜக்காத் அவசியம் என்று சொல்கிறதோ அதை நாம் சரியான முறையில் கணக்கிட்டு கொடுத்தால் அதன் மூலமாக நமக்கு கிடைக்கிற மிகப்பெரிய வெற்றி என்பது மறுமையில் தெரிய வருகிறது. யாரெல்லாம் அப்படி கொடுக்காமல் சேமித்து வைக்கிறார்களோ அவர்களை குறித்து குர்ஆன் இப்படி பேசும். வல்லதீன யக்னிசூன ذهب வல் ஃபில்லத வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹி ஃபபஷ்ஷிர்ஹும் பிஅஸாபின் அலீம். யார் தங்கம் வெள்ளிகளை சேமித்து வைத்து அதை அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்கலையோ, ஜக்காத்தினுடைய வழியில் அதை செலவழிக்கவில்லையோ, அவர்களுக்கு கடும் வேதனையை கொண்டு நாயகமே நீங்கள் செய்தி சொல்லிவிடுங்கள். என்ன கடும் வேதனை? அந்த தங்கம் வெள்ளிகளை உருக்கப்பட்டு, எதை அவர் சேமித்து வைத்தாரோ அந்த தங்கம் வெள்ளிகளை மறுமையிலே நெருப்பில் போட்டு உருக்கப்பட்டு அதை முகங்களிலும் நெற்றிகளிலும் ஊற்றப்படும், அதன் மூலமாக சூடு வைக்கப்படும் என்று வருகிறது. அப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். இது தொழுகை என்பது அல்லாஹ்வினுடைய கடமை. ஒருவேளை நாம தொழாமல் போய்விட்டாலும் அல்லாஹ்வினுடைய அந்தஸ்து குறைய போறதில்லை. ஆனால் ஜக்காத் என்பது அது பிற மக்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமை. அது ஹுக்கூக்குல் இபாத், அடியார்களுடைய உரிமைகளில் அது சேரும். அவர் பொருளை நாம் வைத்திருப்பதாகவே நாம் நினைக்க வேண்டுமா? நம்மிடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தொகை வந்துவிட்டால், உதாரணமாக வெள்ளியினுடைய கணக்கின்படி இன்னைக்கு உள்ள கணக்கில் நம்மிடத்தில் உதாரணமாக ஒரு 50,000 60,000 ரூபாய் ஒரு வருஷம் முழுக்க நம்மிடத்தில் இருக்குமே. ஆனால் அப்ப நாம நினைக்கணும், இதில் குறிப்பிட்ட ஒரு தொகை என்னதல்ல, நான் பிறர் பொருளை வைத்திருக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு வருஷம் சரியாக முடிந்தது, நம்மிடத்தில் இவ்வளவு தொகை கையிலோ பேங்கிலோ பிறரிடத்தில் கொடுக்கப்பட்டோ வியாபாரத்தில் போடப்பட்டோ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அது 1 இயர் முடிகிற போது, ஒரு வருஷம் முடிகிற போது நாம் அதை உடனே கொடுத்து விட வேண்டும். இல்லாமல் அதை நாம் தாமதித்து போனால் நாமே பிறர் பொருளை அபகரித்த குற்றத்திற்கு ஆளாகும். இப்போ ஜக்காத்தினுடைய விஷயங்கள் மார்க்கத்தில் ரொம்ப அதிகப்படியாக வலியுறுத்தப்பட்டு சொல்லப்படுகிறது. அகீமுஸ் ஸலாத்த வ ஆத்து ஸக்காத், அல்லாஹ் அப்படித்தான் தொடங்கி சொல்லவே செய்கிறான். தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுத்து வாருங்கள். இதை சேர்த்து சேர்த்து சொல்வதில் என்ன முக்கியத்துவம் புரிகிறது? தொழுகையை எப்படி நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து செய்கிறீர்களோ அதே போல ஜக்காத்தையும் நீங்கள் கொடுத்து வாருங்கள். அதிலே நீங்கள் கவனக்குறைவாக விழிப்புணர்வு இல்லாமல் இருந்துவிடக்கூடாது. காரணம், அது நம்முடைய பொருள் அல்ல. என்னிடத்திலே உதாரணமாக ஒரு 10 ரூபாய் இருக்குதுன்னு சொன்னா, நம்ம அந்த 10 ரூபாயில 25 பைசா 50 பைசா என்னுடைய பைசாவே அல்ல. அப்ப இப்படி நான் ஒவ்வொரு விஷயமாக யோசித்து பார்க்கும்போது ஜக்காத்து கடமையானதும் அதை கொடுத்து விட வேண்டும்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன்னுடைய கைகளிலே வெள்ளி மோதிரங்களை அணிந்திருந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தன்னுடைய மனைவிடத்தில் கேட்டாங்க, இதற்கான ஜக்காத்தை நிறைவேற்றி விட்டீர்களா என்று. இதிலிருந்து தெரிகிறது, நகைகள் ஆபரணங்கள் நம்முடைய மனைவிமார்களுடைய வசம் இருந்தால் அவர்களுக்கு ஜக்காத்து கடமை. அவர்களிடத்தில் அந்த நகைகளுக்கான ஜக்காத்தை நாம நிறைவேற்ற வேண்டும். நம்முடைய பொருளிலிருந்து அல்ல, அந்த நகையிலிருந்து நாம கொஞ்சம் எது எடுத்து அல்லது அதனுடைய தொகையை நாம் அவங்கள்ட்டிருந்து வாங்கி நாம நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அவர்களுக்கான முழு செலவினங்களை நாம் பார்த்து வருகிற போது அந்த நகை நம்மதும் அவர்களதுமாக சேர்ந்து இருந்தால் அப்ப நாம் அவர்கள் சார்பாக நிறைவேற்ற வேண்டும். ஆக நிறைவேற்றாமல் இருந்துவிடக்கூடாது. ஜக்காத் விஷயத்தில் உம்மத்தை முஸ்லிம் சமுதாயம் கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது. காரணம், அது மிகப்பெரிய ஒரு இழப்பை அது ஏற்படுத்தும். குறிப்பாக சமுதாயத்தில் ஏழைகள் கடைசி வரை ஏழைகளாகவே வாழ்ந்து மரணிக்கிற சூழ்நிலை உண்டாகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெற்றி பெற்ற மூமின்களிலே ஜக்காத்தை சதக்காவை சரியான முறையில் நிறைவேற்றி அவரிடத்திலே பொருத்தத்தையும் நன்மக்கள் என்கிற பெயரையும் பெறக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.